வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார்.
எல்லாரும் பதினஞ்சு ஒரு நாளைக்கு
இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம திசையலம் பக்கத்தில் பொத்தங்காலன்விளை, அதாவது சாத்தான்குளம் பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு.
போயிட்டு
இது என்னுடைய ஸ்கூல் மேட்டோட ஜூனியர் நண்பர் நமக்காக இந்த வாய்ப்பை வந்து தந்திருந்தாங்க. இவங்களுக்கு வந்து முந்நூறு அடி ஆழம், தண்ணி வந்து இவங்களுக்கு கம்மியாக தான் இருந்தது. ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு வந்து டூ ஹெச்பி தான் அந்த இடத்துக்கு வந்து சஜஷன் பண்ண முடிஞ்சிருந்தது. ஏன்னா அதுக்கு மேலே பண்ணாலே தண்ணி இருக்காது. ஸோ ரெண்டாவது என்னன்னா முந்நூறு அடி ஆழம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இவங்களுக்கு வந்து டூ ஹெச்பிங்கிற ஆப்ஷனை பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் இப்போ இவங்க வந்து எப்படின்னா இந்த இடத்த வந்து நம்ம நல்லா செழிம்பி செழிப்பான விவசாய பகுதியாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தாங்க.
நம்ம சமையல் நாங்கள் தான் வெட்டாது.
அப்போ அவங்களுக்கு இந்த இடம் இருந்தது, வெறும் இடமா இருந்தது. நம்மளுடைய வீடியோக்களை பார்த்துட்டு நம்மளும் இதை வந்து ஒரு தோட்டமாக உருவாக்கணும்னு ஆசைப்பட்டுறான் ஆசைப்பட்டான்.
வாலிப கட்டுறது
ஸோ அது அதுக்கு தகுந்தாப்ப இந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுத்துருந்தேன்.
என்ன
ஸோ அதே மாதிரியே நம்மளுடைய நண்பர் முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு தான் அந்த இது இன்ஸ்டாலேஷன் பண்ணார்.
நம்ம
நம்மளும் முடிஞ்ச அளவு எவ்வளோ நல்லா சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணி தான் அவருக்கு கொடுத்துருக்கேன். இது வந்து பொதுவாகவே எப்படின்னா, நம்ம எந்த தொழில் பண்ணாலும் மன நிறைவு அடைய மாட்டோம். ஆனால் விவசாயம் மட்டும் தான் நட்டமாக இருந்தாலும் நம்ம வந்து மன நிறைவு அடைகிற விவசாயம் மட்டும்தான். ஏன்னா அந்த அளவுக்கு பசுமைக்கு வந்து அவ்வளோக்குள்ள ஈர்ப்பு உண்டு.
அந்த குழிக்குள்ள மண்ணு தெரிஞ்சிடாம பாத்துக்க.
நம்ம எவ்வளோதான் ப்ரெஷராக இருந்தாலுமே ஒரு அந்த தோட்டத்தை நம்ம இருந்து ஒரு பார்வையிட்டோம் அப்படின்னாலே நமக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலும் அந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அப்போ வந்து விவசாயங்கிறது வந்து நமக்கு வந்து அடுத்தவங்களை வாழ வைக்கிறதுங்கிறத விட நம்முடைய மனசுக்கும் திருப்தியாக இருக்கும்.
மாமியார் பார்த்துட்டு வெளியே நின்று முதல்ல பிடிச்சி வச்சு
அதுதான் விவசாயம். இன்னைக்கு உள்ள விவசாயம்லாம் எல்லாருமே ஆசைப்படுறது எல்லாம் எதுக்குன்னா ஒரு மன நிறைவுக்கு தான்.
படம் உள்ளே
அது எத்தனையோ நட்டம் வந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து யாருமே
சின்ன படத்தை
ஆமா, நீ பத்து எனக்கு அங்க
தோல்வி அடைய மாட்டாங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்னைக்கு நடந்துடலாம், இன்னைக்கு நடந்துடலாம். ஆனால் ஒன்று, விவசாயம் இருக்க இருக்க நம்மளுடைய இடமும் வேல்யூ இருக்கும்.
நான் பிடிச்சி
நம்ம விவசாயம் என்னைக்கு அழிதோ அன்னைக்கு நம்ம இடத்துக்கு வேல்யூ இருக்காது. அந்த கான்செப்ட் தான். ஸோ முடிஞ்ச அளவு நம்மளுக்கு சின்ன சின்ன இடமா இருந்தாலும் சரி, பெரிய இடமா இருந்தாலும் சரி, நமக்கு வசதி வாய்ப்புக்கு என்ன தகுந்தாப்போ நம்ம வந்து கரண்ட்லனா கரண்டில் எடுத்துக்கிடலாம், இல்லை சோலாரில் பண்ண முடிஞ்சுன்னா.
ஏற்கனவே
ஏன்னா சோலார்லாம் இப்போ வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. அரை ஹெச்பி, கா ஹெச்பி, என்ன உண்டோ தண்ணி எடுக்கிறதுக்கு ஆப்ஷன் வந்து சோலாரில் வந்து இன்றைக்கி அதிக அளவு இருக்குது.
நல்லா இருக்கு. பழைய வரும்.
அதெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பிஸ்னஸ் வர்றதுக்கு முன்னாடியே அடி பைப்பில் தான் தண்ணி அடித்து ஒவ்வொரு மரங்களும் வளர்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இந்த ஃபீல்டுக்கு வரும்போது தான் நானே என்னுடைய தோட்டத்துக்கு சின்ன சிம்பிளாக சோலார் அமைச்சு பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலுமே என்னோடய வேலைக்கு வந்து டைம் கிடைக்காது. ஸோ முடிஞ்ச அளவு விவசாயத்துக்கு வந்து ரொம்ப நானே இவ்வளோ சொல்கிறேன், ஆனால் என்னாலே அதை பண்ண முடியல, ஏன்னா டைம் இல்லை. ஆனால் மன நிறைவு வந்து விவசாயம் மட்டும் தான். எவ்வளோ தொழில் பண்ணாலுமே விவசாயம் மட்டும் தான் நமக்கு ஒரு சந்தோஷமாக ஹாப்பியாக கொடுக்கும்.
ஸோ இதே மாதிரி சோலாரில் வந்து solar street light, inverter battery, இப்போ வந்து ஆன் கிரிட் ஆஃப் ஆஃப் கிரிட்லாம் வந்துட்டு ஆன் கிரிட் வந்து எல்லாமே மானியம் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு வந்து கரண்ட் பில்லை வந்து நம்ம வந்து எவ்வளோக்குள்ள மினிமம் பண்ணணுமோ அந்த அளவுக்கு பண்ணிடலாம். ஏதோ ரெண்டு பேனல் மூணு பேனல் நம்ம வீட்டுக்கு பயன்படுத்தினாலே அதில் வந்து உங்களுக்கு மாதம் அறநூறுவா, ஆயிரரூவா, ரெண்டாயிரம் வரைக்கும் மிச்சமாகும். ஸோ இந்த மாதிரிலாம் மினிமம் பட்ஜெட்லாம் பண்ணி நீங்கள் சோலார் பயன்படுத்தினா உங்களோட மின் கட்டணத்தை குறைச்சிக்கிடலாம். அதிக மின் கட்டணம் அறநூறுவா கட்டுற வேண்டிய இடத்துல நம்ம ஒரு இரநூறுவா கட்டுவோம். நம்மளோட பட்ஜெட் இருந்தால் பேனல் அமைச்சிக்கிட்டோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து விலை கம்மி, மின் கட்டணம் வந்து குறைவாக இருக்கும். இப்போ இதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த டூ ஹெச்பிக்குள்ள சோலாரு. உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் மேலும் இந்த வீடியோக்குள்ளே ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவே எப்படின்னா நம்ம யூடியூப்ல பார்க்க போய் தான் அவங்களுக்கு ஒரு மேலே நம்மளும் அந்த இடத்த, ஏன்னா நான் ஒவ்வொரு வெறும் இடமா தான் இருக்கும். நான் பஸ் பஸ் போகும்போதெல்லாம் ஒவ்வொரு இடமா தான் இருக்கும். அப்புறம் விவசாயம் அமைச்சு பண்ணி பார்த்த பிறகு அந்த இடம் பசுமையாக இருக்கும், பார்க்கவே சந்தோஷமா இருக்கும். அதுதான் ஒரு மன திருப்தி. ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி நிறைய இடம் வெறும் இடமா இருக்கும். அதை வந்து விவசாயம் பண்ணுங்க, நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அதுதான் உங்களோட ஆதரவாக கேட்குறேன். நன்றி.